Tubetamil வணக்கம். இஸ்ரேலினால் நடத்தப்பட்ட தாக்குதலில் மரணித்த அறுபது ஈரானிய அதி உயர்மட்ட இராணுவ தலைவர்கள், விஞ்ஞானிகள் அடக்கம் செய்யப்பட்ட நிகழ்வு நேற்று ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் பெரும் உணர்ச்சி பூர்வமாக நடைபெற்றிருக்கின்றது. பல லட்சக்கணக்கான மக்கள் ஈரானுடைய வீதிகளில் கூடி நின்று அமெரிக்கா அழிக, இஸ்ரேல் அழிக என்று பலத்த கோஷமிட்டார்கள். இந்த மரணங்களுக்கு காரணம் யார்? இவர்கள் அனைவரையும் கொத்தாக சரியாக தேடி எப்படி இஸ்ரேல் கொன்று தள்ளியது என்பது ஈரானியர்களுக்கு குழப்பமாக இருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் அனைத்தும் ஈரானில் இருந்தே நடத்தப்பட்டிருக்கின்றன. ஈரானுக்கு உள்ளே இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு எவ்வளவு தூரம் ஊடுருவி இருக்கின்றது. ஈரானியர்களினாலேயே செய்ய முடியாத செயலை இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு ஈரானுக்குள் செய்திருக்கின்ற காரணத்தினால் மக்கள் நயவஞ்சகமாக ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்கின்ற கோபத்தின் உச்சத்தில் இருப்பதை அந்த நிகழ்வுகள் காட்டின. மேலும் அங்கு கண்ணீரும் பேரவலமும் காணப்பட்டது. இந்த அறுபது பேர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல. ஈரானினுடைய தொலைக்காட்சி இவர்கள் அனைவரும் தேசிய வீரர்கள் என்று அறிவித்திருக்கின்றது. ஈரானில் காட்டி கொடுத்தவர்களை தேடுகின்ற படலம் மேலும் அதி தீவிரமாகி இருக்கின்றது. தூக்கப்படுகின்றார்கள், அத்தோடு கண்டுபிடிக்கப்பட்டால் தூக்கிலும் போடப்படுகின்றார்கள். தூக்கு தூக்கியாக நிகழ்வுகள் கடுமையாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அதேவேளை இஸ்ரேலில் டொனால்ட் ட்ரம்ப், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஆகியோருக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் அதிகரித்திருக்கின்றன. அமெரிக்க அதிபரனுடைய வரவு செலவு திட்டம் அமெரிக்காவினுடைய செனட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இன்று காலை முக்கியம் பெற்ற சூடான செய்திகளின் தொகுப்பு. முதலாவது, ஈரானில் அறுபது பேரனுடைய அடக்கம் நேற்று நடைபெற்றது. தேசிய வீரர்கள் என்று இவர்கள் புகழாரம் சூட்டப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் பத்து பேர் அதி உயர் இராணுவ ஜெனரல்கள், பதினாறு பேர் மிகச்சிறந்த விஞ்ஞானிகள். மற்ற அனைவரும் ஈரானினுடைய படைத்துறையிலும் அணுகுண்டு உருவாக்க முயற்சிகளிலும் ஈடுபட்ட மிக மிக முக்கியமான நாட்டை தாங்குகின்ற தூண்களாகும். இந்த அறுபது பேரும் கொத்தாக தகர்க்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் அறுபது பேரனுடைய இறுதி யாத்திரையும் ஒன்றாக நடைபெற்றது. தெஹ்ரான் வீதியில் பலத்த உணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதில் இறந்தவர்களில் முக்கியமானவர்கள் ஜெனரல் மேயர் முகமது பக்காரி, இரண்டாவது கொசேன் சலாமி, இவர் ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினுடைய தலைவர், அடுத்தது முன்னணி அணுசக்தி விஞ்ஞானி முகமது மஹிடி தெஹ்ரானி ஆகியோர்களுடைய உடலங்களும் இந்த அடக்கத்தில் இடம் பிடித்தன. நாடு முழுவதும் இவர்களுக்கு அதி உயர் மரியாதை வழங்கப்பட்டு இருக்கின்றது. அதேவேளை பதிலடி தொடர்கின்றது. இஸ்ரேலினுடைய வாகனங்கள் எப்படி ஆளில்லா விமானங்களை ஈரானுக்குள் கொண்டு வந்தன, பொய்யான இலக்க தகடுகள் பொருத்தப்பட்ட வாகனங்களில் வெடிமருந்துகள் எப்படி ஈரானுக்குள் கொண்டு வரப்பட்டன, இஸ்ரேல் எப்படி ஈரான் என்ற நாட்டை தப்பாக பயன்படுத்தியது, இது சரியா என்கின்ற விமர்சனங்கள் எழுந்திருக்கின்ற வேளையில் இது சரியா என்பதை கேட்பதை விட இதற்கு துணை போன ஈரானில் இருப்பவர்களை சும்மா விடக்கூடாது என்று கைதுகள் நடைபெறுகின்றன. இந்த கைதுகளிலே பின்வரும் விடயங்களை கவனத்தில் எடுக்கின்றார்கள். மேற்கு பாணியில் உடை அணிந்தால் வீதியில் செல்லும் பொழுது கூப்பிட்டு விசாரிக்கின்றார்கள். சன்கிளாஸ் அணிந்திருந்தால் விசாரிக்கின்றார்கள். நவீன கைப்பை வைத்திருந்தால் விசாரிக்கப்படுகின்றார்கள். அளவுக்கு மிஞ்சிய அலங்காரம் செய்யப்பட்டால் விசாரிக்கப்படுகின்றார்கள். அந்த நாட்டில் இருக்கும் சிறுபான்மை மத பிரிவினர், அந்த நாட்டின் ஆட்சியில் அதிருப்தி கொண்டவர்கள் விசாரணைக்கு உள்ளாகின்றார்கள். வெளிநாட்டு பின்னணி கொண்டவர்கள் விசாரிக்கப்படுகின்றார்கள். பொய்யான இலக்கத்தாடுகள் பொருத்தி வரும் வாகனங்கள் கைது செய்யப்படுகின்றன. சந்தேகத்திற்கு இடமாக ஓடுகின்ற வாகனங்கள் சோதனைக்கு உள்ளாகின்றன. வீடுகள் திடீர் அதிரடி சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றது. பெரும்பாலான பெண்கள் அயலில் இருந்தவர்களை காட்டிக் கொடுக்கின்றார்கள். இவர்கள் காட்டிக் கொடுப்பதற்கான பிரதானமான காரணமாக இவர்களுடன் இருந்த குடும்ப பகையை தீர்த்து கட்டுவதற்கான வேலையையும் பல பெண்கள் செய்வதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு இவர்கள் தூக்கப்படுகின்றார்கள். தூக்கி எடுக்கப்படுபவர்கள் விசாரணைகளில் குற்றவாளியாக காணப்பட்டால் தூக்கில் தொங்க விடவும் படுகின்றார்கள். தூக்கு தூக்கியாக அங்கு விவகாரம் சூடாக நகர்ந்து கொண்டிருக்க ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அமெரிக்க அதிபரை எதிர்த்து தன்னுடைய பதிவை வெளியிட்டிருக்கின்றார் எக்ஸ் வலைத்தளத்தில். டொனால்ட் ட்ரம்ப் முதலில் பண்புடன் பேச பழக வேண்டும். பேச தெரியாத ஒருவருடன் அணுகுண்டை வைத்து பேசுவதற்கு என்ன இருக்கின்றது? எத்தனையோ மில்லியன் பேர்களினால் போற்றப்படுகின்ற அந்த நாட்டினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனியை மிக அவமரியாதையாக பேசி அவருக்கு உயிர் பிச்சை கொடுத்தது தானே என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். கடவுளை நம்புகின்ற ஒருவருக்கு சாதாரண அமெரிக்கர் ஒருவர் உயிர் பிச்சை வழங்குவது என்பது அவருடைய நம்பிக்கைகளுக்கே விரோதமான ஒரு செயல் என்பதை அவர் புரிந்திருக்க வேண்டும். ஒருவருடைய உயிரை அமெரிக்க அதிபர் தீர்மானிப்பவர் அல்ல என்பது கூட அவருக்கு புரியாமல் இருக்கின்றது என்பது அவருடைய கோபத்தின் கருப்பொருளாக இருக்கின்றது. மரியாதை குறைவான, மட்டகரமான, மட்டம் தட்டும், தானே பெரியவன் என்று தனக்கு தானே இருக்கின்ற உயர்வு சிக்கலில் அவர் பேசுகின்ற பேச்சுக்களை எல்லாம் திருத்திக் கொள்ள வேண்டும். இத்தகைய பேச்சுக்கள் அமெரிக்கர்களுக்கு சரியாக இருக்கலாம், அமெரிக்கர்களை பாலாயம் பண்ணுகின்றவர்களுக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் அமெரிக்கர்களுடைய சிஸ்டத்துக்குள் நாங்கள் இல்லை, நாம் ஏன் இதையெல்லாம் மதிக்க வேண்டும் என்கின்ற கேள்வி அவருடைய கோபத்தில் பொதிந்து நிற்க காண்கின்றோம். அமெரிக்க கலாச்சாரத்தினுடைய மதிப்பீடுகள் உலக மக்கள் எல்லோரையும் மதிப்பிடுகின்ற அளவுகோல் அல்ல என்று அவர் கூறுகின்றார். அணுகுண்டு பேச்சுக்களுக்கு அழைக்கின்றார். அதற்கான பேச்சுக்களுக்கான ஒப்பந்தம், காலம், திகதி, இடம் பற்றிய எதுவுமே இல்லாமல் எழுந்தமானத்திற்கு பேசிக்கொண்டு செல்லுகின்றார். இவற்றையெல்லாம் ஏற்க முடியாது என்று கூறுகின்றார். அதேவேளை வெள்ளிக்கிழமை அன்று அயதுல்லா அலி காமேனியை கொன்று நரக குழிக்குள் தள்ளுவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஆத்திரமாக பேசியிருந்தார். இது ஈரானினுடைய அடி இஸ்ரேலின் மீது சணல் பறக்க விழுந்த காரணத்தினாலும் ஏற்பட்ட அழிவுகளினாலும் ஏற்பட்ட வலியினால் வந்த வலியே அல்லாமல் உண்மை அல்ல.
ஈரானுடைய தாக்குதல்கள் எத்தகைய ஆழமான புண்ணை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதும் அதனுடைய அலறலாகவும் இது இருக்கின்றது என்பதே அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி டொனால்ட் ட்ரம்பிற்கு காட்டமான பதிலை கொடுத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல ஈரானினுடைய அணுகுண்டு கட்டமைப்பை அவருடைய காலடியில் வைக்க முடியாது. ஈரான் என்ற நாட்டை அவருக்கு அடிபணிந்த நாடாக இருக்க வைக்க ஒரு காலமும் இணங்க முடியாது என்றும் கூறியிருக்கின்றார். இவர் எங்கே இருக்கின்றார் என்பது தெரியவில்லை. ஆனால் இவருடைய பதிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மறுபுறம் அமெரிக்காவினுடைய மெக்சர் சேட்டலைட்டினுடைய படம் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினால் நடத்தப்பட்ட போர்டோ பகுதி தாக்குதலில் பெரும் சேதம் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இப்பகுதியிலே டிராக்டர்கள் மற்றும் பாரம் தூக்கிகள் போன்ற கருவிகள் பெருந்தொகையாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இவற்றினால் மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே அமெரிக்காவினுடைய தாக்குதலினுடைய சேதங்களை ஈரான் சீர் செய்ய ஆரம்பித்திருக்கின்றது இந்த யுத்த நிறுத்தத்தில் என்பது இதனுடைய கருத்தாகும். ஈரானிய மக்கள் மீது அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று அயதுல்லா அலி காமேனி கூறியதே இதுவரையான வாசகமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய வான்பரப்பு முற்றாக திறக்கப்பட்டு விமான பயணங்கள் ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் அரபு எமிரேட்ஸ் விமானங்களை இறங்க விடமாட்டோம் என்று கூறியிருப்பதாக தகவல் ஒன்றும் வெளியாகின்றது. இது இவ்வாறு இருக்க இஸ்ரேலில் முப்பதாயிரம் மக்கள் வரை இஸ்ரேலிய பிரதமரையும் டொனால்ட் ட்ரம்பையும் எதிர்த்து பாரிய ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக காசாவில் யுத்த நிறுத்தம் செய்யப்பட வேண்டும். பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட ஐம்பது இஸ்ரேலியர்களும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த இருவரும் நடத்துகின்ற போர் தவறானது என்று கூறியிருக்கின்றார்கள். மறுபுறம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் மேலும் ஒரு வார காலத்தில் யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபருடைய பிரதான தூதுக்குழுவை சேர்ந்த ஸ்டீவ் விட்கோவ் குழுவினர் இந்த பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் அங்கிருந்து டென்மார்க்கினுடைய செய்தியாளர் டிராஸ்முஸ் ட்ரென்கோல் கூறுகின்ற பொழுது, அப்படி ஒரு அமைதியை காசாவிலும் இஸ்ரேலிலும் யாரும் விரும்பவில்லை. ஒரு வார காலத்தில் யுத்த நிறுத்தம் என்றால் இதற்கு பின்னர் நடைபெற வேண்டிய விடயங்கள், இதில் தீர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் எதையும் தீர்க்காமல் போரை தொடங்கு என்று குண்டு வீசுவதும் பின்னர் போரை நிறுத்து என்று சொல்லுவதும், அமெரிக்க அதிபர் சொன்னவுடன் எல்லோரும் ஆயுதங்களை எறிந்துவிட்டு அப்படியே அலர்ட்டாக வரிசையில் சல்யூட் அடித்துக் கொண்டு நிற்க வேண்டும் என்பதும் அல்ல இந்த விளையாட்டு என்ற கருத்தை நிலவுவதை அவருடைய கருத்தினுடைய மூலப்பொருள் சுட்டிக்காட்டுகின்றது. ஆயுதங்களை போட்டு அமெரிக்க அதிபருக்கு சல்யூட் அடிக்க இஸ்ரேலால் முடியும், ஆனால் ஹமாஸால் முடியாது என்பது அதனுடைய பொருளாகும். நேற்றிரவு காசாவில் இஸ்ரேல் வீசிய குண்டுகளில் நாற்பத்தி ஒன்பது பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரவு செலவு திட்டம் பிக் பியூட்டி பில் என்று கூறப்படுகின்ற அழகான வரவு செலவு திட்டம் அமெரிக்காவினுடைய செனட்டில் ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்பது வாக்குகளின் அடிப்படையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டம் அமெரிக்க அதிபர் கூறியது போல செலவுகளை குறைப்பதற்காக தாங்கள் பாடுபட்டு வீணான விரயங்களை குறைக்க அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் இருந்து வீணான செலவுகளை எல்லாம் கூட்டி தயாரிக்கப்பட்ட ஒரு பட்ஜெட் என்றும் இதை ஆதரிக்க முடியாது என்றும் உலகத்தின் முதலாவது கோடீஸ்வரர் எலன் மாஸ்க் இதிலிருந்து விலகி சென்றதும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளை தொள்ளாயிரத்தி நாற்பது பக்கங்கள் கொண்ட இந்த வரவு செலவு திட்டத்தை அமெரிக்க செனட்டில் சவுக் ஷூமர் முழுமையாக வாசித்ததாக தெரிவிக்கின்றார். இந்த குழப்பமான வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் இதை நடைமுறையில் நிறைவேற்றுவது மிகவும் கடினம் என்றே கருதப்படுகின்றது. அதேவேளை இன்றைய காலை செய்திகளில் ரஷ்ய உக்ரைன் போர்க்களங்களில் ஆளில்லா விமானங்களினுடைய வளர்ச்சி உலக போர்க்களத்தை மாற்றிக் கொண்டிருப்பதாக சிறப்பு ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. அது குறித்த செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள். உலகில் மிக மிக கடினமான செய்திகளை தமிழில் உங்களுக்கு விவரமாக தந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பன்னிரண்டு தினங்கள் நடைபெற்ற ஈரான் இஸ்ரேல் போர்க்களத்தில் நம்மால் வெளியிடப்பட்ட காணொளிகள் பன்னிரண்டு மில்லியன்களை தொட்டிருந்த பொழுதிலும் அதைவிட நமக்கு தெரியாதவர்கள் அதை எடுத்து பல துண்டுகளாக்கி டிக்டாக் உட்பட பல தளங்களிலும் வெளியிட்டது கோடான கோடியாக பெருகி இருக்கின்றதையும் மகிழ்வுடன் கூறிக்கொள்ளுகின்றோம். நாம் வெளியிடாவிட்டாலும் நமது காணொளிகளை தாம் வெளியிடுகின்ற உறவுகளையும் இந்த நேரம் வாழ்த்தி நிற்கின்றோம். அவர்கள் இல்லாவிட்டால் டிக்டாக்கில் பல கோடிகளை தாண்டி இது சென்றிருக்க முடியாது. எல்லா புகழும் உங்களுக்கே என்று கூறி இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.